Welcome to Sun Roofing. Sun ரூஃபிங்கில் நம்ம இன்றைக்கி எங்கே அப்படி இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செஞ்சியில் இருக்குங்க. இங்கே செஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 70 வருஷ ஓல்டு ஹவுஸை வந்து பார்த்திங்கன்னா டெமாலிஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சன்ரூஃபிங் பிளானில் வித் வாஸ்துவோடு நம்ம கொடுத்துருந்த அளவுகளில் இப்போ நம்ம ரூஃபிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு முழுமையான கேரளா வீடுங்க. கம்ப்ளீட்டாக இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் ஒரு 30 நாளில் வெறும் 10 லட்ச ரூபா பட்ஜெட்டில் டோட்டல் வீடுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இப்போ கம்ப்ளீட்டாக நிற்கிதுங்க. அந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப ஹாப்பியான அந்த மூமெண்ட் நின்றுட்டு இருக்கோம். ஒரு பார்க்குறதுக்கே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக லுக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்ம ட்ரீம்டாக நம்ம ஃபீல் பண்ணுற அந்த மாதிரி ஒரு கனவு வீட்டில் தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம். இந்த ஆர்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம சார் வந்து பெங்களூர்லேருந்து அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து அம்மா இருக்காங்க, அவங்களுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நமக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வீடு எல்லாமே கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட பெரிய வீடு அங்கே இருந்தது எல்லாம் டெமலைஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு நமக்கு கொடுத்த டைமில் நம்ம சட்ட சட்ட சட்டன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த ரூஃபிங் ஒர்க் மட்டும் தான் நம்ம சைடு வால்லாம் சாரே பிளான் பண்ணிக்கிட்டாரு. நம்ம ரூஃபிங் ஒர்க் மட்டும் ஜஸ்ட்டு வெறும் 15 நாளில் முடிச்சு கொடுத்துட்டாங்க. கீழே சிவில் ஒர்க்கும் 15 நாளில் முடிஞ்சு போச்சு. மொத்த ஒர்க்குமே வெறும் 30 நாளில் ஒரு கம்ப்ளீட் வீடு ரெடிங்க. இன்னும் பெயிண்டிங் இதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணாருன்னா அதிகபட்சம் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ள டோட்டல் ஒர்க் முடிஞ்சிருங்க. ஸோ உங்களுக்கு அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயிக் அண்ட் டைமில் ட்ரீம் ஹவுஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பெஸ்ட் ஆப்ஷனுக்கு போகலாம். இப்போ நமக்கு இதில் டவுட் வரலாம், ஹீட் சவுண்டு எப்படி வரும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. நமக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியரில் வந்து கிளே டைல் போட்டிருக்கோம். நமக்கு அது மேலே வந்து 20 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி வர ஷீட் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி என்னென்னா ஹீட் அண்ட் சவுண்ட் கண்ட்ரோல் பண்ணுற சன் சுப்ரீம் ஃபிலிம் போர்டு போட்டிருக்கேன். ஸோ சன்னோட நம்ம கீழே வந்து ஷீட் இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த லேயரில் வந்து அலுமினியம் ஷீட் இருக்கும். அது கீழே வந்து மண்ணோடு இருக்கும். ஸோ அந்த மொத்தம் 3 லேயராக பண்ணுறதுனால கம்பல்சரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அண்ட் சவுண்ட் வராதுங்க. இப்போ டேரெக்டாக நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கேட்டு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்துல ஒரு மினி கிச்சனுங்க. ஸோ வந்து சின்ன கிச்சன், இது ஒரு 10 கிட்ட நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு ஒரு பெட்ரூம். அது இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே ஃபால் சீலிங் டைப்பில் மண்ணோடு போட்டுருக்குங்க. அதை தாண்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இது ஒரு பெரிய ஹாலு. ஸோ டிவி யூனிட் இதெல்லாம் பிளான் பண்ணுற மாதிரி இந்த ஏரியாவில் அந்த கார்னரில் வந்து சாமி ரூமுக்கு பிளான் பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பெட்ரூமு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாத்ரூம். ஸோ இது வாயு மூலையில் பாத்ரூம், அக்னி மூலையில் கிச்சன், இந்த சைடில் ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம், மொத்தம் வந்து 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சின்ன கிச்சன், அதே மாதிரி ஒரு bathroom. So complete setup with வாஸ்தோடு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா 100% ஹீட் சவுண்ட் இல்லாமல் வெறும் 30 டேஸில் உங்களுக்கு டோட்டல் ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வச்சிருக்கோம். இந்த கிச்சன் ஆப்ஷனில் வந்து இருக்குது. அது பெட்ரூமில் ஒரு ஜன்னல் வச்சிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து சாரல் போகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிலிவர் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு க்யூட்டான ஒரு லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷீட் பண்ணி அதில் டைல் ஷீட் மாதிரி டைல் ஓடு மாதிரி போட்டிருக்க மாதிரி பதிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு ஹைப்பான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க்கெல்லாம் நம்ம வாட்டர் லைனுங்கிறது பெரிய ஒரு சமாச்சாரங்க. ஏன்னா அதை வந்து யாருமே கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி வைக்க மாட்டாங்க. நம்ம வந்து அதை சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி டேங்க் ஃப்ரேமே என்டையர் கீழே பேஸ்லேருந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே டேங்க் ஃப்ரேமே செட் பண்ணியிருக்கோம். நீங்கள் 1000 இல்லை 2000 லிட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஹெவி ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் உங்க பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இதை தாண்டி நான் நிறைய ரூஃபிங் ஒர்க் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வரைக்கும் நம்ம சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த ரூஃபிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த டோட்டல் வேர்ல்டு ஹவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் நாங்கள் ஷார்ட் பீரியடில் நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ண வேண்டியதாக, ஒரு எம்டி லேண்ட் இருக்கா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நம்ம என்ன நீலகலை கொடுத்துட்றோம், வாஸ்து பிளானும் நாங்களே கொடுத்துட்றோம். கம்ப்ளீட் வீடுமே உங்களுக்கு ரெனோவேட் பண்ணி அதை ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி தரோம். நீங்கள் சிவில் ஒர்க்குக்கு மட்டும் நீங்கள் அங்கே அரேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம ரூஃபிங் ஒர்க் மட்டும் கம்ப்ளீட்டாக A to Z finish பண்ணி கொடுத்துறோம்.
இது செவலபுரை கிராமம். கிராமத்தில் நாங்கள் ஒரு வீடு கட்டி ரொம்ப நாளாக அந்த வீட்டில் 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடு உடஞ்சி ஓட்டையாகி எல்லாம் விழுந்தது. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறனே நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது புது மாடல் வீடு ஒன்று வருது, அந்த வீடு கட்டலாமான்னு சொல்லி என் பிள்ளை சொல்லிச்சு. சொல்லி அரூரில் இருந்து அந்த வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்கள வர வச்சு அந்த வீட்டை இந்த இடத்துல இந்த ஊருக்கு அவங்க வந்து நில நாட்டினதுமே எல்லாம் இது என்ன என்ன ஒரு மாடலாக இருக்குது, இது என்ன ஊரில் இந்த மாதிரி வீடு கட்டுறாங்க, இது கம்பெனியா, இது கோவிலா, இது என்னன்னு புரியலையே, இது என்ன வீடு, இது என்ன வீடுன்னு இந்த ஊரே கேட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது பிரகாரம் எங்களுக்கு நல்ல மாதிரியாக அந்த வீட்டை கட்டி முடித்து கொடுத்துருக்குறாங்க. இப்போவும் நல்லா சந்தோஷப்படுறாங்க. இந்த வீடு நல்லா கட்டியிருக்குது, இந்த மாதிரி மாடலு எங்கேயும் இல்லை, இது நல்லா இருக்குது இந்த மாடலு, இது கம்பெனியா கோவிலா தான் போகிற ஜனம் வர ஜனம் எல்லாம் கேட்குறாங்க.
சரிங்கம்மா.
நன்றி, வணக்கம் ஐயா.